ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வம் பெருகுவதற்கு mattu pongal அன்னைக்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். pongal திருநாளில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தாக்கா mattu pongal. உழவர் திருநாளில் எப்படி நம்ம உழவருக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கலை வைக்கிறோமோ அதே போல் mattu pongal அன்னைக்கு உழவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாக மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம். இந்த திருநாளில் நந்தி பகவானின் அருளை முழுமையாக பெறுவதற்கான ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இந்த பதிவில் பார்க்கலாம். எப்பொழுதுமே உழவுக்கு உறுதுணையாக நிற்கிறது கால்நடைகள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த கால்நடைகளில் ஒன்றான மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை திருநாளுக்கு அடுத்த நாள் இந்த மா mattu pongal பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு வருது. இந்த வழிபாடுங்கிறது கிராம புறங்களை பார்த்தா ரொம்ப விமர்சனமாக நடக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு மாற்று பொங்கலில் நமக்கு நம்ம வந்து நந்தி பகவானை வழிபட்டோம் அப்படின்னா நந்தி பகவானோடு சேர்ந்து நமக்கு சிவபெருமானின் அருளும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் செல்வ பலம் உயரும். இந்த வழிபாட்டை இன்றைய தினம் சூரிய பகவான் மறைந்த பிறகு இல்லைன்னா உதயத்திற்கு முன்பு நம்ம செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு சிவலிங்கம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா சிவபெருமான் படம் இருந்தால் கூட நீங்கள் இதை வச்சு பண்ணலாம். இப்போ எதுவுமே இல்லைன்னா கூட பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் பார்த்தா அருகம்புல் தாங்க. கொஞ்சம் அதிகமாகவே அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அவங்கள நல்லா அந்த படத்தை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வைத்து பூவினால் அலங்காரம் பண்ணிங்க. வில்வம் கிடைச்சா அதை மாலையாக தொடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. அருகம்புல் எடுத்துகிட்டு வந்ததை பூஜை அறையில் ஒரு தட்டில் நல்லா பரப்பி வைங்க. அதில் ஒரு வெற்றிலை வைங்க. வெற்றிலை வந்து வெற்றியை குறிக்கக்கூடியது. எப்பொழுதுமே தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு இந்த மாதிரி நல்ல நாளில் ஒரு வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை, இந்த ஏதாவது ஒரு இலை கிடைத்தா நீங்கள் வந்து தீபம் அது மேலே வச்சு ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக மங்கள வாழ்வு நமக்கு கிடைக்கும். இந்த தீபம் வந்து அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஐந்து எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தில் கூட நீங்கள் கொஞ்சமாக அருகம்புல் அந்த அடி வேர்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கிள்ளி போடலாம். உங்கள்கிட்ட வெட்டி வேர் இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் நீங்கள் போடலாம், தவறு கிடையாது. இது எல்லாமே நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதான். இந்த ஒரு தீபம் நம்ம செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடியது. இந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கோங்க. வடக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், நான் நல்ல பணக்கார வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. தத்புருஷாய வித்மகி நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரு பிரசோதயா.
தத் புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமஹி தன்னோ விருஷபாரு பிரசோதயா. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும், நந்தி பகவானின் அருளும் உங்கள் சிவபெருமானின் அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதன் மூலயமா நம்முடைய வறுமை ஒழியும், கடன் தீரும், குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், நிம்மதியான ஒரு செல்வந்தராக வாழக்கூடிய ஒரு சூழல் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களின் வழிபாட்டோடு சேர்த்து இந்த ஒரு தீபம் ஏற்றி மந்திரம் சேர்த்து சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்லதொரு நிலையை எட்டலாம். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். மறக்காமல் இன்று மாட்டு பொங்கலில் இந்த ஒரு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு. மறக்காமல் இதை செய்யுங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும். முழுமையான நம்பிக்கையோட குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் வேண்டி நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த மாட்டு பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் நடப்பதை உங்கள் கண்கூடாக உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தீபத்தை ஏற்றுங்க. பதினாறு வாய் செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.